தற்காரும் மாதாவே துணை நீரே உம்மை வாழ்த்தி போற்ற வரம் தாரும்.
சிலோ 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 ரைட்டா, நில்லுங்க நில்லுங்க.
இதோ பிள்ளைகள் வந்தோம் அம்மா, கேட்டன்பாகயமை தாரும்.
ஒன்றே கேட்டிடுவோம் தாயே நாம் மோசமான பாவநானும் மாதாவே துணை நீரே உம்மை வாழ்த்தி போற்ற வரம் தாரும். இதோ பிள்ளைகள் வந்தோம் அம்மா, ஏற்றன் வாகனமை தாரும். பாரி பாரி பாரும் வேளாங்கண்ணி தேரினிலேறியே வார பவனியே.
வரும் வேளாங்கண்ணி இனில் ஏறியே வார பவனி.
பாரும் கூடத்தனை மரகும்பி நகர் சுற்றி தேரினிலேறியே வார பவனியே.
தேரினிலேறியே வார பவனியே.
ஊமைகள் குருடர்கள் செவிடர் சப்பானிகள் தாயே தாயே என உன் பாதம் நாடிட.
தாயே தாயே என பாதம் நாடிட.
உன்
தீமையகத்தியாதில் நின்று காக்கவே நாளும் இறங்கு வீரம் பரன் இயேசுவை.
நாளும் இறங்கு வீரம் பரன் இயேசுவை.
யுத்தங்கள் ஓய்ந்திட சமாதானம் நிலைத்திட ஒன்பதி வாழ் மக்கள் ஊர் வந்து சேர்ந்திட.
உன்பதி மாமக்கள் உன்பது
சேர்ந்திட.
அவரிட பாராயோ அவர் தூய தீராயோ தாயே தாயே என அனுதினம் வேண்டினோம்.
தாயே தாயே என அனுதினம் வேண்டினோம்.
பாரி பாரி பாரும் வேளாங்கண்ணி தேரினிலேறியே வார பவானியே.
தேரினிலேறியே வார பவனியே.
கல்வி திறப்பினில்
வாரம் நாடினோம்.
பாரீர் பாரீர் பாரும் வேளாங்கண்ணி தேரினிலேறியே வார பவனியே.
தேரினில் வார பவனியே.
நோயின் கொடுமையால் நொந்து தோடி போர்க்கும் வாயில் அடிமையாய் கண்ணீர் வடி போர்க்கும்.
வாயில் அடிமையாய் கண்ணீர் வடிப்போர்க்கும்.
தாய் திறந்த தாயவுடனே எங்கு கோயில் கூடி கொண்டு தனியே வார பவனியே.
தேரினில் வார பவனி.
ஓ என் இயேசுவே, எங்கள் பாவங்களை பொறுத்தருளும், எங்களை நரக நெருப்பில் நின்று ரட்சித்தருளும், சகல ஆத்துமாக்களையும் பரலோகவாதை வழி நடத்தியருளும். தாயே, மதுர சமரியமாக வேண்டியவர்களுக்கு விசேஷ உதவி செய்தருளும். செபிப்போமாக. கடையுண்டது சற்று மாதாவே, உம்முடைய திருக்குமாரனுக்கு பன்னிரண்டு வயது நடக்கிற போது அவரை காணாமல் மகாதுக்கத்தோடு தேடி மூன்றாம் நாள் கோவிலே வித்தியாவாருடன் இருக்க கண்டு மனம் மகிழ்ந்தீரே. அந்த மகிழ்ச்சியை பார்த்து நாங்களும் பாவத்தால் இழந்து போனது அவர்களையும் மோட்ச தரிசனத்தையும் பச்சாத்தாபத்தால் தேடிய தாயே எங்களுக்காக பிரார்த்தித்துக் கொள்ளும். உன்னுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்றப்படுக. உமதாட்சி வருக. உமது திருவுளம் மண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக.
இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அருள்மிக பெற்ற மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாய் இயேசுவும் ஆசி பெற்றவரே.
மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அருள்மிக பெற்ற மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாய் இயேசுவும் ஆசி பெற்றவரே.
மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அருள்மிக பெற்ற மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவள் நீரே.
பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அருள்மிக பெற்ற மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாய் இயேசுவும் ஆசி பெற்றவரே.
இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அருள்மிக பெற்ற மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாய் இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அருள்மிக பெற்ற மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாய் இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அருள்மிக பெற்ற மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாய் இயேசுவும் ஆசி பெற்றவரே. தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சிமை உண்டாகுக.
தாயே வாழ்க. ஏழ்மை பணிவு அன்பு என்று வாழ்ந்து காட்டினாய். ஏழ்மை பணிவு அன்பு என்று வாழ்ந்து காட்டினாய். அந்த பண்பில் வாழ்ந்திட எம் சோர்வை நீக்கம்மா, எங்கள் சொந்தம் நீ அம்மா, எம் சோர்வை நீக்கம்மா.
எங்கள்
அன்னை மரியே வாழ்க, அன்பு தாயே வாழ்க, அன்னை மரியே வாழ்க, அன்பு தாயே வாழ்க.
இங்க பார்க்கணும். மாதா
வாழ்த்துவோம், வாழ்த்துவோம், வாழ்த்துவோம் மாதாவை, துஷ்ட பேயை வென்றவளை மட்டில்லா மகிழ்ச்சியோடு வாழ்த்துவோம், வாழ்த்துவோம், வாழ்த்துவோம் மாதாவை. வாழ்த்துவோம், வாழ்த்துவோம், வாழ்த்துவோம் மாதாவை.
உங்கள் இயேசுவை பெற்றவரை மங்காத கற்புற்றவரை பங்கம் ஒன்றும் மற்றவரை பொங்கிய மகிழ்ச்சியோடு வாழ்த்துவோம் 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 மாதாவை. வாழ்த்துவோம் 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 மாதாவை.
அத்தியந்த மகிமை உள்ளவர்களோ புலவராக தியானவசித்ததோ மாதாவே, உம்முடைய திருப்பாத்தை நாங்கள் நோக்கத்தின் மாத தியானத்தை மக்கு பாவை அணிக்காக வைத்துக் தருகிறோம். இதனீர் கையேற்று உம்முடைய திருக்குமாரிடத்திலே கையெழுத்துக்களை நாங்கள் தியானித்த தேவ எங்கள் பரிசுத்ததமா திருத்துவமான சர்வேசுரா,
எங்களை தயவு நிரச்சியும் சுவாமி.
ஜென்மபாவம் இல்லாமல் உற்பவித்த புனித மரியாயே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
உலகம் படைக்கப்படும் முன் சர்வேசுரனால் தெரிந்து கொள்ளப்பட்ட புனித ஆரோக்கிய மாதாவே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
இங்காத வனத்தில் ஆதி பெற்றோருக்கு அறிவிக்கப்பட்ட புனித ஆரோக்கிய மாதாவே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
பாவ இருளை அகற்றுகிற ஞான ஒளியான புனித ஆரோக்கிய மாதாவே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
கொண்டு என்று இறைவாக்கினரால் போற்றப்படும் புனித ஆரோக்கிய மாதாவே, மனுக்குலத்துக்கு அருள்மழை பரவிக்கும் மேகமான புனித ஆரோக்கிய மாதாவே,
சுமனா.
வேண்டிக் கொள்ளும்.
எல்லா நன்மை தனத்துக்கும் பாத்திரமான புனித ஆரோக்கிய மாதாவே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
பிதா பிதாக்களால் பரிசுத்தவளம் அழைக்கப்பட்ட புனித ஆரோக்கிய மாதாவே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
அகங்காரத்தை இந்த மிதித்த புனித ஆரோக்கிய மாதாவே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
இஸ்ராயேலரின் பதினாறு அரச குலங்களில் சிறப்புற்ற குலத்தில் உதித்த புனித ஆரோக்கிய மாதாவே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
பேறு பெற்ற அன்னம்மாள் துவங்கினின் திருவகளாய் பிறந்த புனித ஆரோக்கிய மாதாவே, அவர்களின் வேண்டுதல்களாலும் நற்செயல்களாலும் இறைவனின் அன்பு குழந்தையாக பிறந்த புனித ஆரோக்கிய மாதாவே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
புனித புனிதர் அனைவருக்கும் மேலாக நிறைந்த அருள்ஒளியோடு பிறந்த புனித ஆரோக்கிய மாதாவே, அனைத்து பொருட்கள் அனைத்துக்கும் மேலாக இறைவனுக்கு மிகவும் நடித்த பிறந்த புனித ஆரோக்கிய மாதாவே, விண்ணுலகும் மண்ணுலகும் போற்றிடும் அழகுடன் பிறந்த புனித ஆரோக்கிய மாதாவே, கடவுளின் கொடைகளை எல்லாம் பெறும் நிறைந்த குழந்தான புனித ஆரோக்கிய
இந்த சில வானத்தை உள்ள விட்டுருக்கலாம். அதுக்குள்ள வெள்ளனே. ஓ, வானத்தை மட்டும் எடுத்துக்கலாம்.
முதலின் திருமுன் தேர்ந்தெடுக்கப்பட்டவளாக விளங்கிடும் புனித ஆரோக்கிய மாதாவே, தூய்மையும் வலிமையும் எல்லா புனிதர்களுக்கும் எடுத்துக்காட்டாக விளங்கும் புனித ஆரோக்கிய மாதாவே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
பிறப்பின் போது விண்ணக ஒளியால் சுடர்கின்ற புனித ஆரோக்கிய மாதாவே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
மனுக்குலத்தின் மகிழ்ச்சியாக விளங்கிடும் புனித ஆரோக்கிய மாதாவே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
பிறந்தவுடன் விண்ணகன் தந்தைக்கு காணிக்கையாக ஒப்பு கொடுக்கப்பட்ட புனித ஆரோக்கிய மாதாவே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
உமது அளவு கேட்க மரியென்னும் புனித பெயர் சூட்ட பெற்ற புனித ஆரோக்கிய மாதாவே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
என்றும் கன்னியாக விளங்கும் புனித ஆரோக்கிய மாதாவே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
ஆலயத்தில் அனைவருக்கும் மாதிரியாக நடந்து புனிதர்களின் முன்னக முடிதென விளங்கும் புனித ஆரோக்கிய மாதாவே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
உலகின் எங்கள் பாவங்களை போக்கியருளும் சுவாமி. அவருடைய எதிர்பார்ப்பு சட்டங்களுக்கு நாங்கள் தகுதியுடையவர்களாயிருக்கத்தக்கதாக இறைவனின் பின் புனித அன்னையே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். செபிப்போமாக. உன்னத தந்தையே, பரிசுத்த கன்னியாகிய புனித மரியாளை எல்லா அருட்கொடைகளாலும் அலங்கரித்து உமது திருக்குமாரனை பெற்றமுதூட்டி வளர்க்கும் தாயாக நித்தியம் தொட்டு தெரிந்து கொண்டீரே. அந்த உத்தம நாயகி எங்களுக்காக மன்றாடி கேட்கும் விண்ணப்பங்களை நாங்கள் அடைந்து வறுமை பிணி போன்ற துன்பங்களில் நின்று பாதுகாக்கப்படுவோமாக.